Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆம் ஆண்டு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு இருக்காரு, கடகத்துல சுக்கிரன் இருக்காங்க, சிம்மத்துல சூரியன் மற்றும் புதன் இணைந்து இருக்காங்க, கன்னியில செவ்வாய் இருக்காரு, அப்படியே இந்த கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க, விருச்சிகத்துல சந்திரன் இருக்காங்க. இந்த மாதம் பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிரன் சிம்ம ராசிக்கு வரப்போறாரு. அப்படியே புதன் சிம்ம ராசியை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் பதினேழாம் தேதி பாத்தீங்கன்னா சூரியன் சிம்மத்தை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எந்த எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாத ஆரம்பத்துல எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா மாத ஆரம்பத்துல சூரியன் புதன் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்பதாம் வீட்டுல இருப்பாங்க. சோ ஒன்பதாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். அப்படியே பத்தாம் வீட்டு அதிபதி ஆன தொழில் வீட்டு அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால தொழில் மூலமா வந்து உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே ஏழாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஆரம்பத்துல வந்து மேரேஜ் முடிச்சுட்டு மேரேஜ் மூலமா வந்து வெளிநாட்டுக்கு போறது, இல்ல மேரேஜ் மூலமா வந்து தமிழ்நாட்டை விட்டுட்டு வந்து வேற ஒரு வடநாட்டுக்கு அந்த மாதிரி ஒரு லாங் டிஸ்டன்ஸ் பிளேஸ்க்கு வந்து போறது போறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பதினாறுக்கு அப்புறமா புதன் வந்து ஒன்பதாம் வீட்டை விட்டுட்டு வந்து பத்தாம் வீட்டுக்கு வரப்போறாரு. பத்தாம் வீடுன்னா என்ன? தொழில் வீடு. தொழில் வீட்டுல தொழில் வீட்டு அதிபதி வந்து உச்சகட்டமா இருப்பாரு. தொழில் பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா எந்த தொழில் பண்றவங்களுக்கா இருந்தாலும் நல்லா இருக்கும். எதுக்குன்னா புதனை பொறுத்த வரைக்கும் மல்டி டேலண்டட் பிளானட். புதன் அண்ணா அக்கௌண்ட்ஸ் பாப்பாரு, அப்படியே ஆஸ்ட்ராலஜி பாப்பாரு, டீச்சிங் செய்வாரு, கம்யூனிகேஷன், புரோக்கரேஜ் ஒர்க், பிசினஸ், ஆராய்ச்சி பண்றது, டாக்டர் எல்லாமே புதன் தான். Doctor, banker, lawyer. So புதனுக்கு வந்து பல திறமைகள்ன்றது இருக்கும். சில பேரு வந்து என்ன பிசினஸ் பண்ணாலும் வந்து அவரோட கை வந்து கோல்டன் ஹேண்டு, எந்த பிசினஸ் பண்ணாலும் வந்து அவருக்கு ஒத்து வரும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதுதான் புதன். எக்ஸெப்ட் டெக்னிக்கல்ஸ் தவிர்த்து புதன் வந்து பாத்தீங்கன்னா மத்த எல்லா விஷயத்துல மத்த எல்லா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். முக்கியமா சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. தொழில் மூலமா வந்து உங்களுக்கு கெயின்ஸ் இருக்கும். இந்த டைம் பீரியட்ல உங்களால அந்த ஒரு ஆஹ் மேனேஜ்ன்றது பண்ண முடியும். ஹை லெவல் ப்ராஜெக்ட்ஸ்ன்றது இந்த டைம் பீரியட்ல எடுக்க முடியுங்க. ஃபார் சப்போஸ் உங்களால ஒரு பத்து ரூபாய்க்கு ப்ராஜெக்ட் எடுக்க முடியுங்க. ஆனா புதன் வந்து இப்போ பத்துல உச்சமா இருக்காரு இல்லையா? சோ ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு ப்ராஜெக்ட்ன்றதை எடுப்பீங்க. சோ மணி ரொட்டேட் பண்றதுல வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க நல்லா செய்வீங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு எட்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பதினொன்னாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டுல இருக்காங்க. சோ இப்போ பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்லாதான் இருக்கும். ஆனா பதினாறாம் தேதி வரைக்கும் வந்து கொஞ்சம் நீங்க வெயிட் பண்ண வேண்டி இருக்கும். எதுக்குன்னா பதினாறாம் தேதி வரைக்கும் புதனுமே உங்களுக்கு தொழில் வீட்டுக்கு வரமாட்டாரு. ஆஹ் பதினாறாம் தேதி வரைக்கும், பதினாறாம் தேதி தான் புதன் சுக்கிரன் வந்து இருக்கிற இடம் விட்டுட்டு வந்து பெயர்ச்சி ஆவாரு. சோ பதினாறாம் தேதி வரைக்கும் வந்து கொஞ்சம் லாபங்கள் வராது. பிசினஸ் நல்லாதான் என்னமோ போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனா லாபம் வராது. ஆனா பதினாறாம் தேதிக்கு அப்புறமா வந்து அந்த எட்டாம் வீட்டு விட்டுட்டு ஒன்பதாம் வீட்டுக்கு வருவாரு. சோ பிசினஸ்ல வந்து நல்ல கெயின்ஸ்ன்றது நீங்க எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்லாங்க. முக்கியமா பதினொன்னாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வர்றதுனால நீங்க உங்கள் நீங்க இருக்கிற இடத்தை விட்டுட்டு வேற ஒரு இடத்துல செட்டில் பண்றது மூலமா கெயின்ஸ் வரலாம்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஃபார் சப்போஸ் சென்னையில ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க பத்து ரூபாய்க்கு, ஆஹ் மும்பைல ஒரு வேலை கிடைச்சது முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய்க்கு. சோ அது வந்து கெயின்ஸ் அந்த மாதிரி தானே. ரெண்டாவது விஷயம் வந்து சில பேருக்கு வந்து தூர பயணங்கள் மூலமா வந்து பண வரவு அன்றது இருக்கலாங்க. Long distance journeys. For suppose நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஒரு கிளைண்ட் இருப்பாரு, ஒரு கேரளாலயோ ஒரு பெங்களூர்லயோ ஒரு வேற ஒரு ஸ்டேட், லாங் டிஸ்டன்ஸ் ஸ்டேட்ல. ஸோ அந்த கிளைண்ட் வந்து நான் ஃபாரின்ல இருந்து இப்போதான் வந்திருக்கேன், சென்னை வந்துட்டு கேட்க முடியாது, பட் நீங்க வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கிளைண்ட்டை பிடிக்கிறதுக்காக வந்து நீங்க அந்த ஒரு தூரமா வேற ஒரு இடத்துக்கு வந்து பயணம் செஞ்சு அதுக்கப்புறம் உங்களோட பிசினஸ் பத்தி அவங்களுக்கு சொல்ல வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ இப்போ என்னன்னா அந்த கிளைண்ட்டுக்கு வந்து உங்களோட பிசினஸ் ஐடியா கான்செப்ட் பிடிச்சிட்டு உங்களோட பிசினஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் போறது மூலமா வந்து ஒரு லாபம்ன்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. இப்போ ஒன்பதுல சுக்கிரன் இருக்கும்போது பெஸ்ட் பார்ட் என்னன்னா, இப்போ வரைக்கும் ஃபாதர் கூட ஏதாச்சும் ஒரு கான்ஃபிளிக்ட்ஸ் அந்த மாதிரி போயிட்டு இருந்தா அது வந்து இந்த டைம் பீரியட்ல ஹீல் ஆகுறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட். உங்க உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் ஏதாச்சும் சொத்து விஷயத்துல அந்த மாதிரி கருத்து வேறுபாடு இருந்தா இப்போ இந்த டைம் பீரியட்ல வந்து அந்த கரு கருத்து வேறுபாடு எல்லாமே வந்து அடங்கிட்டு அது திரும்பி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பான்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ பத்துல புதன் சூரியன் ரெண்டு பேரு இருந்தாக்கா பதவி ஏற்றங்கள் அன்றது வரும். ஆஹ் கவர்னமெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு எழுதுறவங்களுக்கு வந்து கட்டாயமா கவர்னமெண்ட்ல வேலை கிடைச்சிரும் சொல்லிட்டு சொல்லாங்க. இல்ல கவர்னமெண்ட் எக்ஸாம் ஆல்ரெடி எழுதி வச்சிருக்கீங்க, போஸ்டிங் வந்து இன்னும் கொடுக்கவே இல்லைன்னா இந்த டைம் பீரியட்ல போஸ்டிங் கிடைச்சிரும். அப்படியே இப்போ பொதுவாவே புதன் சூரியன் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா புதாதித்ய யோகம் ஏற்படுத்தி விடுவாங்க பத்துல. சோ அது மூலமா வந்து உங்களுக்கு பதவி ஏற்றம் அன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுக்கு புதன் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டு அதிபதி. இந்த ஏழாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு பத்தாம் வீட்டுல உட்கார்ந்ததுனால நிறைய பேருக்கு இந்த டைம் பீரியட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ன்றது கிடைச்சிப்பதுக்கான வாய்ப்புண்டு. சென்ட்ரல் கவர்மெண்ட் தொழில் மூலமாவோ இல்லாட்டி வந்து வேற ஃபாரின் ரிலேட்டடா ஜாப் கிடைக்கிறதுனாலயோ ஒரு லாங் ஜெர்னிஸ் வேற ஒரு நாட்டுக்கு போய் வேலை செய்யற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நிறைய பேர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல டிரான்ஸ்பர்ஸ்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மொத்தத்துல உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷன் ரிலேட்டட் பயணம்ன்றது தெரியுதுங்க. அதுவும் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் பிளேஸ்க்கு, கல்ச்சர் டிஃபரன்ஸ் பிளேஸ்க்குன்னு சொல்லிட்டு சொல்லாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. இது தனுசு ராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்காக வந்து கொஞ்சம் இப்போ எல்லாமே நல்லபடியா தான் இருக்குது. பட் இருந்தாலுமே சரி உங்களுக்கு கொஞ்சம் ஆஹ் ஒரு ப்ரொஃபஷன் ரிலேட்டட் ஒரு சில இரிட்டேஷன்ஸ் அது இருக்கும். ப்ரொஃபஷன் எல்லாமே நல்லா இருந்தாலுமே சரி அதுக்காக எந்த தடையும் இருக்காதுன்றதுக்காக வந்து நீங்க விநாயகருக்கு விளக்கேத்து வச்சுட்டு சங்கடஹர விநாயக ஸ்தோத்திரம் வந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த மாதம் எல்லாருக்குமே வந்து இந்த தனுசு ராசிக்காரங்க அனைவருக்குமே வந்து எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து.